நபர் என்று ஒரு சொல் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு நபர், இரண்டு நபர்கள், அது வேற. மூன்று நபர்கள், ஐந்து நபர்கள். இந்த நபருங்கிற சொல்லு, நபர்கள்ங்கிற சொல்லுலாம், நபருங்கிற சொல் தமிழ் சொல் கிடையாது, அது அரபிக் சொல்லு. அந்த சொல்லை எடுத்துக்கொண்டு அதுக்கு கல்விகுதி சேர்த்து நபர்கள், மூன்று நபர்கள், ஒரு நபர், மூன்று நபர்கள் வந்தார்கள் என்றெல்லாம் நாம் என்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், எழுதி கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்ல வந்து இரு நபருங்கிறது இருவர்னு சொல்லுவோம், அவ்வளோதான். இருவர். மூன்று நபர்னா மூவர், நாலு நபர் நான் நால்வர், பத்து பேர்னா பத்து நபர்கள்னா பதின்மர், பத்து ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆள் என்பது தானே இந்த பெயருங்கிறது குறிக்கிறது. அதையும் நான்கு நாலு பேர்கள் ஐந்து பேர்கள்னு சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு சங்கடமாக இருக்குது. இது நல்ல தமிழ் சொல் இருக்குது, ஆளுங்கிற சொல் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. இது தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் அந்த காரன் காரிங்கிறது, அது வட சொல் காரன். அதை வச்சுக்கொண்டு வீட்டுக்காரி வீட்டுக்காரன் சொல்கிறோம் இல்லையா, அதுவுமே தமிழ் சொல் அல்ல. ரிக்ஷாக்காரர் ரிக்ஷாக்காரன், அது காரன் இல்லையே, ரிக்ஷா ஓட்டுபவர் முடிஞ்சு போச்சு. அஞ்சல்காரர், தபால்காரர், போஸ்ட்மேன். அவன் ஆங்கிலத்தில் போஸ்ட்மேன் அப்படின்னா தமிழில் அஞ்சல் மனிதர்னு சொல்லுவதா? ரிக்ஷா மேன் அப்படின்னா ரிக்ஷா மனிதர்னு சொல்ல முடியாது, அது சொல்ல அது சொல்ல மாட்டோம். ஆனால் வடமொழியை இது கொண்டு ரிக்ஷாக்காரன் என்று சொல்லுவோம். ரிக்ஷா ஓட்டுநர் அவர். பேருந்தை ஓட்டுனா ஓட்டுநர்னு சொல்கிறோம், பேருந்துக்காரன் சொல்றது இல்லை, பேருந்து உரிமையாளருங்கிறோம். ஆள் என்பது ஆளர் என்று மாறுகிறது. அதுக்கு உரிமைப்பட்டவன் ஆளர். முதல் அதுக்கு உரிமைப்பட்டவன் முதலாளி, முதலாளர். கடன் அதுக்கு உரிமைப்பட்டவன் கடனாளி. அப்போ அந்த உரிமைப்பட்டவனே ஆளர், மற்றவனே ஆள். கடனாளி முதலாளி என்று சொல்வது போல நீங்கள் அதை பயன்பாட்டுக்கு வந்து விட்டால் எளிமையாக இருக்கும். பயன்பாட்டுக்கு வரையில என்ற காரணத்தில் காரன் காரன் சொல்கிறோம். வேலைக்காரி, வேலையாள் எப்படி இருக்கிறது? வேலையாள் என்பது சரியான சொல், தமிழ் சொல்லு. அதை வேலைக்காரி என்பது வேலை தமிழும் காரி வடமொழியுமாக வேலைக்காரன் வேலைக்காரி என்று மாறிவிட்டது. ஆக ஆள், கூலி ஆள், கூலிக்காரன் இல்லை, கூலி ஆள். அந்த ஆள் என்று சொல்லி பழகினால் தமிழ் சிறக்கும்.